சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் டிஆர்ஐ எங்களை பேசுறது?
ஆமாம் சார்.
சார் நான் பெங்களூர்லேருந்து சுனில் பேசுகிறேன் சார்.
வணக்கம் சுனில், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க சுனில்.
சார் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணியிருந்தேன், இப்போ தான் சார் கிடச்சிது. 8 மணிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார் நான்.
பாத்தீங்களா லைன்ல எப்படி பேசிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா?
ஆமாம் சார், பார்த்தேன் சார்.
எப்படி சார் இந்த நிகழ்ச்சி?
உங்களோட பேச்செல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது சார்.
எது சார்?
நீங்கள் முன்னாடி காலர்கிட்ட பேசுனதெல்லாம் பார்த்தேன் சார். மிமிக்ரி பண்ணது, அரசியலை பற்றி பேசுனது எல்லாத்தையும் பார்த்தேன் சார்.
ஆ ஆ சரி சார்,
ரொம்ப பிரமிப்பாக இருந்தது சார்.
நன்றி சார்.
சார் அதான் உங்ககிட்ட சார். அப்புறம் அந்த வீடியோலாம் பார்த்தேன் சார் நான்.
ம்
அந்த ஆனந்த விகடன் உங்களை இது பண்ணி விமர்சனம் பண்ணியிருந்ததெல்லாம் நீங்கள் வந்து பதில் கொடுத்தது எல்லாம் பார்த்தேன் சார்.
ம்
அதுக்கப்புறம் எதனா மறுபடியும் எதனா இது பண்ணாங்களா சார்?
இல்லை சார், அவங்க மறுபடியும் கூட ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அது அவங்க அது சார் நம்மளுடைய உணர்வை நான் வெளிப்படுத்திட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்றாங்களோ அதை பத்தி நம்ம ரொம்ப கவலைப்படக்கூடாது சார்.
சரிங்க சார். சார் அப்புறம் வீடியோ எல்லாத்துலேயும் பார்த்ததுல எனக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ரொம்ப போல்டா பேசுறீங்க சார்
ம் ம்
எல்லா விஷயத்தையும் சார்.
ஒரு விஷயம் சார்.
ஸோ அத்தனை பேர் மத்தியில அரசியல்லையும் சரி, மற்ற சினிமா துறையிலையும் சரி, எல்லாத்தையும் போல்டா இருக்கீங்க சார்.
ஆ
அந்த தில்லு தான் சார் முக்கியம்.
ஆமாம் சார். இப்போ நான் என்ன சொல்றேன்,
அவங்க உங்ககிட்ட இருக்கு சார் அது. நீங்க ஒரு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க சார் எனக்கு.
என்ன கேட்டா ராமர்னு சொன்ன ஒரு வில்லோட இருந்தா தான் சார் ராமர். என்ன கம்பன்னு சொன்னா அவன் சொல்லோடு இருந்தா தான் சார் கம்பன்.
ஆமாங்க சார், உண்மைதான் சார்.
ராமர்னா ஒரு வில்லோட இருக்கணும், ராஜேந்திரனா அவன் தில்லோட இருக்கணும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். உங்க தில்லு தமிழ்நாட்டுல யாருக்குமே வராது சார்.
அப்படிலாம் இல்லை சார், நானும் ஒருவன் அப்படின்னு.
இல்ல சார், நான் நிறைய தடவை எல்லா அரசியல் பிரமுகர்களையும் பார்த்திருக்கேன், சினிமா துறையிலையும் பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ஒதுங்கிடுறாங்க சார். அந்த பதிலடி கொடுக்குறது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு தனியா தெரியுறீங்க சார்.
அதனால நான் ரொம்ப அனுபவிச்சுட்டேன் சார். ரொம்ப அப்படிலாம் பண்ணக்கூடாது சார்.
சார் ஆனா உண்மையிலே சார், இப்போ நீங்க அந்த ஆனந்த விகடன் கொடுத்த பதிலடி, அப்புறம் அந்த ஸ்பெக்ட்ரம் ஊழல் பத்தி கொடுத்த பதிலடி எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போல்ட்னஸ் தெரியுது.
ம்
அதே மாதிரி மக்கள் எல்லாம் பார்க்காம இல்ல சார், எல்லாம் பார்த்துட்டு தான் சார் இருக்காங்க.
இல்ல சார், இந்த நெட்ல பார்க்கக்கூடிய எண்ணிக்கைலாம் ஒரு விஷயம் நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வாட்டி
எனக்கு இந்த நெட்ல வந்து அதிக பேர்ட்ட போய் இது ரீச் ஆகலையே.
ஓகே,
இதே சார் சேட்டலைட் மட்டும் இருந்தால் இன்னும் அதிக மக்கள்கிட்ட என்னால அற்புதமான விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த முடியும் சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சேனல் கண்டிப்பா நீங்க ஆரம்பிப்பீங்க சார்.
நான் சேனல் மட்டும் ஆரம்பிச்சிட்டேன்னா நான் என்ன வேலை இருந்தாலும் நைட்டு ஷூட்டிங் போனாலும் சரி, ஷூட்டிங் போயிட்டு பேக்கப் பண்ணிட்டு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு இருந்தாலும் நைட்டு வந்து மக்களோட 10 மணி இன்னைக்கு என்ன பிரச்சனை, மக்கள் வந்து சார் யாருக்கு ஓட்டு போட்டாலும் சிந்திச்சு ஓட்டு போடு.
ஓகே. இல்ல சார்,
மக்களுக்கு எந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சி, எனக்கு தான் ஓட்டு போடணும் நான் கேட்கக்கூடிய ஒரு மீடியா பர்சனா, நான் மக்கள்ல ஒருத்தனா, உங்க வீட்டு திண்ணையில உட்கார்ந்து பேசுற ஒருத்தனா, அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஒருத்தனா, ஒரு நல்ல ஸ்டேட்ஸ்மேன் என்பது he will think about the next generation, but the politician he will think about the next election.
கண்டிப்பா சார்.
என்னை பொறுத்தவரைக்கும் I want to be a very good statesman. Even என்னால ஒரு பொலிட்டிஷியனா இது எனக்கு வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸ் இது இல்லாட்ட கூட I am not bother about it.
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார் இப்போ டிவி வச்சிருக்கவங்க எல்லாருமே பாருங்க சார், எல்லாம் அந்த டிவி ஒரு மீடியான்னு ஒண்ணு இருக்கதான் சார் எல்லாமே அவங்களால நல்லவங்களை கெட்டவங்களாக்க முடியுது, ஒண்ணுமே இல்லாதவங்களை கூட ஒரு உயர்த்தி காட்ட முடியுது.
இந்த மக்கள்
எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொலைக்காட்சியால தான் சார்.
ஆமா சார்.
நீங்க உண்மையிலே சார், நீங்க இவ்வளவு போல்டா இருக்கீங்கன்னா உண்மையிலேயே ஒரு டிவி மட்டும் உங்க கையில இருந்துச்சுன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை சார்.
ஆனா இல்லையே சார், அதை கொண்டு வரதுக்கு தானே சார் இவ்வளவு கஷ்டப்பட்டு
இல்ல சார், கண்டிப்பா பாருங்களேன், கண்டிப்பா நீங்க ஆரம்பிப்பீங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
ஆரம்பிக்கிறேன் சார். எல்லாம் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் ஆண்டவன் வந்து கொஞ்சம் ஆண்டவன் கண்ணை திறந்துட்டாருன்னா போதும் சார்.
கண்டிப்பா சார்.
அதுக்கு தான் சார் ஒருதலை காதல் நம்பிக்கையோட.
சார் உங்க படம் இருக்கு இல்லைங்களா சார், உங்க படம் எப்ப சார் வருது?
ஆமா,
நாங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார்.
நான் இந்த ஒருதலை காதல் படத்துக்கு கதாநாயகி தேடி தேடி அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கதாநாயகி ஓகே பண்ணி அக்ரிமெண்ட் போட்டேன் சார். இன்னொரு கதாநாயகி ஆல்மோஸ்ட் நியரிங்ல இருக்கேன் சார். ஒரு 98% நெருங்கிட்டேன். அது ஒரு பொண்ணு வந்து ரொம்ப சாஃப்ட் சார்.
சரிங்க,
ஒரு பொண்ணு நல்ல ஒரு Typical ஒரு எத்தனிக் இந்தியன் லுக் சார்.
கண்டிப்பா sir.
இன்னொரு பொண்ணு பக்கா கிளாமர் சார். ஒரு கிராமத்து குத்தாட்ட, நானே ஒரு குத்தாட்டக்காரனா தான் சார் பண்றேன்.
Okay
நான் நம்மளோட Face நம்மளோட இது ஆள்லாம் நான் வந்து ஒரு குத்தாட்டக்காரனுக்கு தான் கொடுத்தேன்.
okay sir. Sir வீராசாமியே சார், வீராசாமியே நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது ஃபைனல் இயர்ல இருந்தேன் சார். அப்ப காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன் சார் நான்.
நன்றி சார்.
உங்களுக்கு எல்லா படமுமே நான் மிஸ் பண்றதே இல்லை சார். ஒருதலை ராகம் இருந்து என் தாய் கல்யாணம் இருந்து எல்லாமே வந்து சின்ன வயசுல இருந்தாலும் எனக்கு எல்லாம் அப்போ புதுசா வந்த படத்தை பார்ப்பாங்க. ஆனா உங்க படத்தை நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார்.
இப்ப நீங்க ஒருதலை காதல ஒரு குத்தாட்டக்காரனா பண்றேன் சார். ஒரு குத்தாட்டக்காரனுக்கு கொஞ்சம் நான் அப்ப ஒரு ஆட்டா இருப்பேன்.
கண்டிப்பா சார்.
ஏன்னு கேட்டா நான் வந்து ஒரு பெரிய மன்மதன் கிடையாது சார். நான் மக்களோட மனம் கவர்ந்தவன். நான் வந்து இது வந்து ஒரு நான் வந்து ஒரு பெரிய இது ஒரு மன்மதனோட காதல் கதை இல்லை, இது ஒரு மனசுள்ளவனோட காதல் கதை.
சரி, கண்டிப்பா
இது ஒரு பெரிய ஒரு அழகானவனின் காதல் கதை இல்லை, இது ஒரு சாதாரண ஒரு அன்பானவனின் காதல் கதை. இது ஒரு முகத்தை காட்டி கவரக்கூடிய காதல் இல்லை, இது என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனசை காட்டி கவரக்கூடிய ஒரு சாதாரண காதல்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் ஹீரோயின் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா சார்?
ஒரு எளிமை சார், ஒரு புதுமுகம் சார். ஒரு வட இந்தியால தான் பிடிச்சிருக்கேன்.
அப்படிங்களா சார்?
ஒரு புதுமுகம் விரைவில் நான்
ஓகே. தெரிவிக்க சார், தெரிவிக்க விரும்புறீங்களா சார்? தெரிவிக்க விரும்பலையா சார்?
இல்ல சார், இப்ப கரெக்டா பார்க்க இப்ப எல்லா பிரஸ் மீட்டிங் வச்சு மீடியால கிளீனா போட்டுருவோம் சார். குரல்ல உடனே வந்துடும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நான் அடிக்கடி என்னோட ஹோம் பேஜ்லயே பாத்தீங்கன்னா குரல் டிவி தான் சார் போட்டு வச்சிருக்கேன். ஓபன் பண்ண உடனே அதான் சார்.
ரொம்ப நன்றி சார். இந்த அளவுக்கு நான் வந்து என் குரலால், என்னுடைய குரலால் இந்த அளவுக்கு உங்க இதயத்துல இடம் பிடிச்சிருக்கேன்னா உண்மையிலே நான் செஞ்ச பாக்கியமா தான் சார் நினைக்கிறேன்.
சரி, கண்டிப்பா சார். சார் அப்புறம் சிம்பு சார் இது வானம் படத்தோட ட்ரெய்லர்லாம் பார்த்தேன் சார்.
சரி சார்.
ட்ரெய்லர்னா அதாவது வெறும் போட்டோஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க.
ஆ
சூப்பரா பண்ணியிருக்காரு சார். அதே மாதிரி ஹீரோயினுங்களும் எல்லாம் புது புது முகமா போட்டிருக்காங்க.
சரி சார்,
அவர் கண்டிப்பா இதுலயும் இந்த படத்துலயும் நல்லா கண்டிப்பா வெற்றி தான் சார் அவருக்கு.
நன்றி சார், உங்களுடைய உணர்வுக்கு நன்றி சார்.
சரிங்க சார்.
ஓகே, உங்க பேர் என்ன சொன்னீங்க? Okay, hello.